ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கு நாங்கள் என்ன பார்க்க போகிறோம்டா, கேரளா ஸ்டைலில் ஒரு சம்மந்தி வந்து உங்களுக்கு செய்து காட்ட போகிறேன். உதாரணமாக இன்றைக்கு வந்து இந்த குரல் வந்து இக்னோர் பண்ணுங்க. என்னென்னு சொன்னால் தடிமன் இங்கே வந்து வெதர் எல்லாம் சரியில்லாமல் இருக்கிறதால வந்து இக்னோர் பண்ணுங்க இந்த குரலை. ஓகே, நாங்கள் வந்து இதுக்கு தேவையான பொருள் வந்து உள்ளி, வெங்காயம் கொஞ்சம், மற்றது நார்மலாக வந்து சின்ன வெங்காயம் நீங்கள் எடுத்தீங்கன்னா டேஸ்ட்டாக இருக்கும். ஆனால் இப்போ என்னோட சின்ன வெங்காயம் இல்லாதால் நான் வந்து பெரிய வெங்காயமே எடுத்துருக்கிறேன். மற்றது இஞ்சி, மற்றது இது வந்து கொஞ்சம் புளி வேணும். அதை விட இந்த காஞ்ச மிளகாயம் வந்து ஒரு 4-5, இப்போ நான் ஒரு ஆள் ரெண்டடியாக ஒரு 4 எடுத்திருக்கிறேன், 5 எடுத்திருக்கிறேன். உங்களுக்கு நீங்கள் தேவையான அளவு உங்களுக்கு ஏற்ற மாதிரி எடுக்கலாம். ஓகே, நாங்கள் இப்போ செய்ய தொடங்குவோம். இப்போ நாங்கள் அடுப்பு ஆன் பண்ணுவோம். ஓகே, அடுப்பை நாங்கள் இப்போ ஆன் பண்ணிவிட்டு இதை வந்து ஆக ஹீட்டில் விடக்கூடாது, ஒரு ஹாஃபில் 5ல் விட்டால் ஓகே. விட்டுட்டு இப்போ மீடியம் ஹீட்டில் விட்டுட்டு நாங்கள் இப்போ இதுக்கு வந்து ஆயில் சேர்ப்போம். இப்போ நாங்கள் இந்த எண்ணெய் கொஞ்சம் சூடாகி வந்துட்டுது. இப்போ நாங்கள் காஞ்ச மிளகாய் இதுக்குள்ள போடுவோம். காஞ்ச மிளகாய் போட்டுட்டு லைட்டாக இப்போ இனி வந்து வெங்காயத்தையும் போடுவோம். ஓகே, அடுத்தது வந்து உள்ளி இதை போட்டுட்டு அப்படியே இஞ்சியும் கொஞ்சம் போடுவோம் இதுக்குள்ள. இதை வந்து நாங்கள் இப்போ லைட்டாக வறுக்க போகிறோம். லைட்டாக அந்த எண்ணெயில் வாட்ட போகிறோம். ஆனால் இது வந்து நல்லா அந்த பொடி படணும் இல்லை, பொரிஞ்சு வரணும் இல்லை, லைட்டான ஒரு வாட்டி ஒரு கலர் மாறுற அளவுக்கு வாட்டினா காணும். இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், லைட்டான ஒரு கலர் மாறி இருக்குது. இப்போ இதை நாங்கள் இனி அப்படியே அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு நாங்கள் செய்ததை வந்து அப்படியே கிரைண்டருக்குள்ளே போட்டுட்டோம். இதுக்குள்ளே வந்து இந்த கருவேப்பிலை, இது வந்து இப்போ நீங்கள் ஊரில் செய்தீங்கன்னா உங்களுக்கு ஃப்ரெஷ்ஷாக கிடைக்கும். இதில் வந்து இங்கே யூரோப்பில் வந்து ஃப்ரெஷ்ஷாக எங்களுக்கு கிடைக்காதால நான் வந்து அப்படியே காஞ்ச கருவேப்பிலையை போட்டேன். நான் இதுக்குள்ளே வந்து இனி நான் வந்து இந்த புளியை போட போகிறேன். ஆனால் புளி எப்போவுமே போடைக்க வந்து நீங்கள் தண்ணி நார்மலாக நாங்கள் யூஸ் பண்ணுற நேரங்களில் வந்து சுடு தண்ணிக்குள்ளே தண்டு அதை ஈரமாக அந்த தண்ணியை தான் எடுத்து போடுவோம். ஆனால் இது வந்து ஒரு சம்பல் மாதிரி வேற அப்படியான ஒரு டைப்பில் தான் வரும். அப்போ நாங்கள் எப்போவுமே வந்து இதுக்கு வந்து தண்ணி சேர்க்கக்கூடாது, அது கவனம். ஏன்னாண்டா இதுதான் அந்த டேஸ்ட்டை வந்து எங்களுக்கு காட்ட போகுது. அப்போ நாங்கள் இதை வந்து இப்படியே தான் போடணும் புளியை. ஓகே, இதை போட்டுட்டு அடுத்ததாக வந்து நாங்கள் வந்து தேங்காய் பூவை போட போகிறோம். ஓகே, தேங்காய் பூவும் இதுக்கு மேலே போடுவோம். தேங்காய் பூ ஃபுல்லாக போடுவோம். இப்போ நாங்கள் தேங்காய் பூவெல்லாம் போட்ட பிறகு இதுக்குள்ளே உப்பு போடுவோம். இப்போ வடிவாக போட்டு கையால் ஒருக்கா மிக்ஸ் பண்ணுவோம். இதுக்கு மிக்ஸ் பண்ணிட்டு ஓகே ஓகே இப்போ நாங்கள் மிக்ஸ் பண்ண போகிறோம். ஓகே, நாங்கள் இப்போ வந்து இதை அரைச்சிட்டோம். இதை வந்து இனி நாங்கள் ஒரு கோப்பைக்குள்ள எடுத்து போடுவோமா. நாங்கள் இப்போ மிக்ஸ் பண்ணி எடுத்துட்டோம். இதை வந்து நாங்கள் ஒருக்கா கையால் வடிவாக இருக்கா மிக்ஸ் பண்ணோம். என்னென்னா நாங்கள் தண்ணி ஒன்றும் சேர்க்காம தான் இதை நாங்கள் மிக்ஸ் பண்ணினாங்க. அதில் வந்து நாங்கள் ஒரு வடிவாக எங்களோட கையால் மிக்ஸ் பண்ணி போட்டு டேஸ்ட் பார்க்கணும். ஏனெண்டா உப்பு சில நேரங்களில் குறைவாக இருக்கும். அதால் வந்து நாங்கள் ஒருக்கா டேஸ்ட் பார்க்கணும் எப்படி இருக்குன்னு சொல்லி. ஓகே ஓகே, நான் இப்போ ஒரு கொஞ்சம் எடுத்து டேஸ்ட் பண்ணி பார்ப்போம் எப்படி டேஸ்ட் இருக்குன்னு சொல்லி. நல்லா இருக்கா உருட்டி போட்டு இந்த தடிமனுக்கு உண்மையாகவே இப்படியான இதுகள் வந்து உண்மையாக நல்லா இருக்கும். என்னென்னு சொன்னால் எங்களோட வாய் வந்து இந்த நேரம் வந்து ஒரு புளிப்பு மற்றது ஒரு கசப்பு அப்படியான இதுகளை தேடும் இந்த நேரம். என்னடா எங்களுக்கு தடிமன் இருக்கிற எங்களோட வாய்க்கு சாப்பாடுகள் பெருசாக சில நேரங்களில் டேஸ்ட் இருக்காது. அப்படி அதால் வந்து இப்படியான இதுகளை செய்து சாப்பிடக்க எங்களுக்கு ஈஸியான வழி, அதாவது எங்களோட டைம். இப்போ நாங்கள் யூரோப்பில் இருக்கும்போது இப்படியான சாப்பாடுகளை நாங்கள் ஈஸியாக செய்தால் எங்களோட டைமும் வந்து எங்களை சேவ் பண்ணி கொள்ளலாம். அதே நேரத்தில் வந்து இது நாங்கள் இதில் எந்த விதமான ஒரு இதுவும் இல்லை. இப்போ உதாரணத்துக்கு வந்து நாங்கள் இதை 3 நாள் செய்து வச்சு வடிவாக சாப்பிட்லாம். எங்கள் இப்போ வீட்டில் வந்து 5 பேர் இருந்தாலும் நாங்கள் சின்ன சின்ன உருண்டையாக உருட்டி போட்டு எடுத்து சோறோட தனியாக சோறோடையே சாப்பிட்லாம். என்னென்னு சொன்னால் அப்படி இலகுவான ஒரு சாப்பாடு தான் இது. ஓகே, வாவ், நல்ல டேஸ்ட்டாக இருக்குது. உப்பெல்லாம் சரியாக தான் இருக்குது. அப்படி தச்சில் நாங்கள் இப்போ மார்னிங்கில் நாங்கள் இங்கே சோறு சாப்பிடுவோம் லஞ்சுக்கு. நைட்டில் வந்து நாங்கள் ரொட்டி அதுகள் இருக்குது, இல்லாட்டி பான் இருக்குன்னு சொன்னால் அதோடய நாங்கள் ட்ரை பண்ணலாம். இப்போ சாப்பாடு வந்து இப்போ எங்களோட ஒரு டேஸ்ட்டை பொறுத்து தான். இப்படி இதோட தான் இது சாப்பிடணும் இல்லை, நீங்கள் பானோடையும் ட்ரை பண்ணி பார்க்கலாம், டேஸ்ட்டாக இருக்கும். ஓகே, இப்போ நான் இதை நல்லா குழைச்சிட்டேன். ஓகே, நாங்கள் இப்போ இதை ரவுண்டாக பிடிச்சி வச்சுட்டோம். இதுக்கு மேலே நாங்கள் நைஸாக இந்த ஒயிலை வந்து மேலே அப்படியே சுத்த வர. வாவ். ஓகே, இனி இதை நாங்கள் அப்படியே எடுத்து சாப்பிட்லாம்.
ஓகே, நீங்களும் இந்த கேரளா சம்மந்தி இருக்கா வீட்டை ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருக்குது, டேஸ்ட்டாக இருக்காண்டு உங்களுக்கு அப்போ தெரியும். இப்படியான வீடியோக்களை பார்க்குறதுக்கு என் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை அமர்த்தி வச்சுருங்க. Thank you.